ஊடக விவாதங்களில் வந்து ஒரே திராவிடம்னா என்ன அப்படிங்கிற கேள்வி வச்சு வந்து பதில் சொல்ல முடியாத நம்மளால பார்க்க முடியும். நீங்க சொல்லுங்க, திராவிடம்னா என்ன?
திராவிடம்ங்கிறது ஒரு போலியான அடையாளம், ஒரு முகமூடி. தமிழர் அல்லாதார வந்து தமிழர்களை ஆள்வதற்கும் வசதியாக வாழ்வதற்குமாக அவங்க வைத்திருக்கக்கூடிய ஒரு கேடயம்.
நீங்க இப்படி சொல்றீங்க, எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து வாழ்ந்தாங்க, அதனால திராவிடம் இருந்துச்சுன்னு சொல்றீங்க. மொழி வாரியா எல்லாரும் பிரிக்கப்பட்டாங்க, அதன் பின்னாடி தமிழ்நாட்டில் திராவிடம்னு ஒரு கட்டமைப்பு வச்சுட்டு இங்க ஆட்சி போயிறாங்க. இது ஏன் மக்கள், தமிழக மக்கள் ஏத்துக்கிறாங்க?
தமிழக மக்கள் ஏத்துக்கிறாங்கல்ல, மக்களுக்கு தெரியாதுங்க. திமுகங்கிறதோட விரிவாக்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு தெரியாத மக்களும் திமுக ஓட்டு போடுறாங்க. நாம வந்து மொழியால் தமிழர்கள், இனத்தால் தமிழர்கள் தான். திராவிடம்ங்கிறது மரபினம். நாங்க
இந்த கூட்டம் திருமாவளவன் வைக்கிறாரு.
அப்படி சொன்ன திரும்ப அண்ணன் வந்து திரும்ப ஒரு வாரம் கழிச்சு இல்ல இல்ல திராவிடம்ங்கிறது இனமும் இல்லை, மொழியும் இல்லை, இனமும் இல்லை, நிலமும் இல்லை, அது வந்து ஒரு கருத்தியல் அப்படின்னு நிலைக்கு வந்தார். திராவிடம்ங்கிற வச்சு திமுக அதிமுக ஏமாத்துங்கிறது இல்ல, நீதி கட்சி காலத்தையே ஏமாத்திருக்கான். நீதி கட்சியிலேயே முதல் 2 அமைச்சரவையில தமிழர் இல்லை.
ஆனா நடேசனார் வந்து தமிழர் தான், அவர் தான் அதுக்கான விதை போட்டிருக்காரு.
அதான் நடேசனார் தான் போட்டாரு. நடேசனார் வந்து இந்த கட்சியில ஓரம் கட்டப்பட்டாரு. கடைசியில் நீதி கட்சியில போட்டிடுவதற்கான வாய்ப்பே அவருக்கு மறுக்கப்பட்டுச்சு. அண்ணா வச்ச கோட்பாடும் பெரியார் வச்ச கோட்பாடுமே ஒண்ணு இல்லை. பெரியார் முன்வைத்தது திராவிடர், அண்ணா முன்வைத்தது திராவிடம். பெரியார் முன்வைத்தது பார்ப்பன அல்லாதார் என்பதை குறிக்க திராவிடர். அண்ணா வந்து பார்ப்பனர்களையும் உள்ளடக்கி தான் அவர் திராவிடம்னர். திராவிட இயக்க தமிழர் பேரவை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கண்டங்கள்லையும் கட்சி இருக்கு, இந்தியாவில் அத்தனை மாநிலங்களும் கட்சி இருக்குது. ஐயா சுபவீ பேச வர்றாங்கன்னா லட்சக்கணக்காக கோடி அப்படின்னு நிறைஞ்சிருவாங்க. என்ன இருக்கு உங்களுக்கு? நீங்கள் தனித்த இயக்கமா? நீங்கள் திமுகவோட ஒட்டுண்ணி, நான் திமுக காரங்கிறார், திமுக போய் சேர்ந்துட அப்படி தானே, எதுக்கு ஒரு அமைப்பு? அப்புறம் பெரியாரை விமர்சித்ததால் தமிழ்நாட்டில் வந்து பலவீனமாயிடும் அப்படின்னா 67 வந்து அண்ணா ஆட்சியை பிடிச்சிருக்க மாட்டார். காமராஜ் ஆதரிச்ச பெரியார் இருக்கிறப்ப எதிர்த்து தான் அண்ணா வேலை செஞ்சார். அதாவது பெரியார் உயிரோடு இருக்கப்பவே அவ்வளோதான் தாக்கம்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு idumbavanam karthik அவர்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து ஊடக விவாதங்களில் வந்து ஒரே திராவிடம்னா என்ன அப்படிங்கிற கேள்வி வச்சு எதிர்க்கட்சி உங்களை நட்பு சக்தியாகவும் பார்க்குறவங்களை வந்து தொடர்ந்து ஒரே மாதிரியான கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து பதில் சொல்ல முடியாத நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்கள் சொல்லுங்கள், திராவிடம்னா என்ன?
திராவிடம்ங்கிறது ஒரு போலியான அடையாளம், ஒரு முகமூடி. தமிழர் அல்லாதார வந்து தமிழர்களை ஆள்வதற்கும் வசதியாக வாழ்வதற்குமாக அவங்க வைத்திருக்கக்கூடிய ஒரு கேடயம். வெள்ளைக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளைக்காரங்களோட புரிதல் என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள் யாவும் சமஸ்கிருதத்துலேருந்து தான் பறந்துச்சு அப்படிங்கிறது அவங்களோட புரிதல். அதில் வந்து 1816ஆம் ஆண்டு எல்லிஸுங்கிற ஒரு அறிஞர், எல்லீசன் அவர் தமிழில் மீது கொண்ட பற்றிகரமாக பேரை மாற்றிக்கிறாரு. அந்த எல்லீசன் தான் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு போன்ற மொழிகள் வந்து தனி மொழி குடும்பம், இதுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் தொடர்பு இல்லை, தனித்து இயங்க வல்லது அப்படின்னு நிறுவுறார். அதுக்கு பிறகு 40 ஆண்டுக்கு பிறகு கால்டுவெல் வந்து அதே கருத்தை அவர் வந்து அடியொற்றி விட்டு கூடுதலாக இந்த மொழிகளை வந்து திராவிட அப்படின்னு அழைக்கலாங்கிறார். இந்த திராவிட அப்படிங்கிற சொல்லாடலை எங்கேருந்து கொண்டு வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஆரிய இலக்கியங்களில், ஆரிய காப்பியங்களில், மனுஸ்மிருதியில் இங்கேருந்து எடுத்தாண்டு திராவிட அப்படின்னு கொண்டு வர்றாரு. இது மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இவை யாவற்றுக்கும் வந்து மூல மொழியாக திராவிடம்னு ஒரு மொழி இருந்துச்சு, புரோட்டோ லாங்குவேஜ் அப்படிங்கிறது. ஆனால் அதற்கான எந்தவித சான்றும் இல்லை, அகச்சான்றோ புறச்சான்றோ இந்த மொழியில் ஆய்வு முடிவோ எதுவுமே கிடையாது. ஆனால் திராவிடம்னு ஒரு மூல மொழி இருந்துச்சுங்கிறது கால்டுவெலோட புரிதல், அவரோட ஆராய்ச்சி முடிவு. அந்த திராவிடங்கிற வார்த்தை வந்து இங்கே எப்படி பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா, சென்னை மாகாணம்னு எல்லாரும் ஒரே நிலப்பரப்புல இருந்த காலத்தில் அன்னைக்கு எல்லாரையும் குறிக்க தென்னிந்திய மக்கள் அப்படின்னு குறிக்க வந்து திராவிட அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து அன்னைக்கு பார்ப்பன ஆதிக்கம் மிகுதியாக இருந்ததால் பார்ப்பன அல்லாதார் அப்படிங்கிற பொருள்பட திராவிட அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் இப்போ நம்ம பார்க்குறப்ப இது வந்து நமக்கு தேவையில்லாத அடையாளம் அப்படின்னு தோணுது. இங்கே வந்து அமெரிக்காவில் வந்து மாநிலங்கள் வந்து நிர்வாக வசதிக்காக பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்தியாவில் மாநிலங்கள்ங்கிறது வந்து மொழி வாரியாக பிரிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடுங்கிறது தமிழர்களோட தாயகம், தேசம். அதே போல் ஆந்திராங்கிறது தெலுங்குகளின் தாயகம், தேசம். கேரளா வந்து மலையாளிகளின் தாயகம், தேசம். இப்படி எல்லாமே வந்து ஒரு தேசியனத்தோட தேசம்தான். இதில் வந்து நாம் வந்து ஒரு மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம் என்று வரையறை செய்யப்படுது. அதுவே வந்து ஒரு நீண்ட நெடிய நிலப்பரப்பை தாய் நிலமாக கொண்டிருந்து ஒரு பொதுவான உளவியல் உருவாக்கம், பொதுவான பொருளாதார வாழ்வு, பொதுவான ஒரு கூட்டுணர்வு எல்லாற்றையும் கொண்டிருந்தால் அது தேசிய இனம் அப்படின்னு ஜோசப் ஸ்டாலினால் வரையறை செய்யப்படுது. அப்படி வந்து நீடித்து நிலைத்து வாழக்கூடிய ஒரு தொன்மை பெருமை நிறைந்த ஒரு தேசிய இனம் தமிழங்கிற தேசிய இனம். இந்த இனத்தோட இந்த தேசிய அடையாளத்தோட நாம் வாழ்றதுல என்னச்சு, ஆந்திராவில் வந்து தெலுங்கர்கள் தெலுங்கராக வாழ்கிறான், கர்நாடகாவில் கர்நாடகா கர்நாடகா தான் வாழ்கிறான், கேரளாவில் மலையாளி மலையாளியாக வாழ்கிறான், தமிழ்நாட்டில் தமிழர்களாக வாழ்றதுல என்ன பிரச்சனை? இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மொழியால் நம்ம வந்து தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள். நாங்கள் இவ்வளோ நாட்களாக நாம் கடுமையாக வாதங்களை வச்ச பிறகு தமிழ் தேசியர்கள் வந்து நெருக்கடி கொடுத்த பிறகு இல்லை இல்லை நாம் வந்து மொழியால் தமிழர்கள், இனத்தால் தமிழர்கள் தான், திராவிடங்கிறது மரபினம். நாங்கள் நம்ம இன்னும் போட்டு ஆமாம் அது அப்படி சொன்னால் திரும்ப அண்ணன் வந்து திரும்ப ஒரு வாரம் கழிச்சு இல்லை இல்லை திராவிடங்கிறது இனமும் இல்லை, மொழியும் இல்லை, இனமும் இல்லை, நிலமும் இல்லை, அது வந்து ஒரு கருத்தியல் அப்படின்னு நிலைக்கு வந்துட்டார்.
இந்த கூற்ற திருமாவளவன் வைக்கிறார். இந்த
இப்போ ஐயா சுபவீ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காலத்திலே அது நிலமாக இருந்தது, ஒரு காலத்திலே இனமாக இருந்தது, இன்று கருத்தியலாக மாறிவிட்டதுங்கிற. எப்படி மாறும்?
எப்படி கருத்தியலாக மாறும்? ஒரு இனம் எப்படி கருத்தியலாக மாற முடியும்? அது என்ன அடிப்படை? அல்ல, அடிப்படையில் வந்து ஒரு இல்லாத ஒரு அடையாளத்தை இவ்வளவு நாட்களாக தமிழர்கள் மேலே சுமத்திருந்தாங்க. இன்னைக்கு அடித்து தோல் உரிச்ச உடனே அவங்க தாவுறாங்க. அதாவது மொழிம்பாங்க, இனம்பாங்க, நிலம்பாங்க, கடைசியாக தத்துவம், ஏதாவது ஒரு நிலையில திராவிடம் இருக்கணும்னு விரும்புகிறாங்க. இப்போ இங்கே சங்கி அப்படின்னு சொல்கிறோம். யார் சங்கி அப்படின்னு கேட்டால் சங் பரிவார இயக்கத்தை சேர்ந்தவங்க சங்கி, இல்லை இந்துத்துவ கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவங்க சங்கி. சங்கிங்கிறது வந்து ஒரு இனப்பெயர் இல்லை, ஒரு வந்து ஒரு பொது பெயர், ஒரு அடையாள பெயர். அதே போல் கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு அழைக்கிறோம். கம்யூனிஸ்ட கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவங்க அல்லது கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் பயணிக்கக்கூடியவங்க கம்யூனிஸ்டுகள். அதே போல் இங்கே திராவிட இயக்கங்களில் பயணிக்கக்கூடியவங்க, திராவிட கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவங்க, அவங்க வந்து திராவிடர்கள் அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை, பொது பெயர்னா நமக்கு பிரச்சனை இல்லை. அப்போ இந்த திராவிடங்கிற கருத்தியல்னா இந்த கருத்தியலை ஒரு இனக்கூட்டத்துக்கு ஒரு இன அடையாளமாக சுமத்துவதற்கு வந்து என்ன உரிமை இருக்குது?
இல்லை, அது கருத்தியலாக இருந்தாலும் இதுவரை தமிழ் மண்ணில் நடந்த முக்கிய நிகழ்வுக்கெல்லாம் திராவிடம் தான் செஞ்சிருக்கு. திராவிடம் வந்து மகிழ்கிறதுன்னு கூட நேற்று வந்து முதல்வர் அவர்கள் வந்து ட்விட்டு போட்டார். இதெல்லாம் பார்க்க முடியுது. திராவிடம் செஞ்சிருக்குல்ல தமிழ்நாட்டுக்கு.
என்ன செஞ்சுச்சு? தமிழர்களை வச்சு செஞ்சுச்சு. தம்பி, ஒரு கட்சி வந்து ஆட்சியில் இருக்கணும்னா, தக்க வச்சுக்கணும்னா குறைந்தபட்சமாக சிலதை செய்யணும். அப்படி எல்லா கட்சியும் எல்லா ஆட்சியும் செய்திருக்கு. அதிமுக வந்து இவ்வளவு ஆண்டுகளும் அதிகாரத்தை இருந்தாங்க, திமுகவோட அதிகமாக அதிமுக இருந்தால் சொல்கிறாங்க. அப்போ இருந்தாங்கன்னா அவங்க தக்க வைத்துக் கொள்ள சிலதை செய்யணும்.
இல்லை, அவங்களும் திராவிடம்.
அதே போல் இதில் வந்து நாம் இந்த திராவிட கட்சி என்ன பண்ணுச்சு, அவங்க வந்து தமிழர்களுக்கு வந்து பாதகம் விள வச்சாங்களா சாதகம் விள வச்சாங்களா, இது ரெண்டாவது தலைப்பு, அதை நம்ம விரிவாக பேசலாம். முதல்ல நாம் திராவிடர்களே இல்லைங்கிறத நம்ம சொல்கிறது அடிப்படை.
நீங்க இப்படி சொல்றீங்க, எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து வாழ்ந்தாங்க, அதனால திராவிடம் இருந்துச்சுன்னு சொல்றீங்க. மொழி வாரியா எல்லாரும் பிரிக்கப்பட்டாங்க, அதன் பின்னாடி தமிழ்நாட்டுல திராவிடம்னு ஒரு கட்டமைப்பு வச்சுட்டு இங்க ஆட்சி போயிறாங்க. இது ஏன் மக்கள், தமிழக மக்கள் ஏத்துக்கிறாங்க?
தமிழக மக்கள் ஏற்றுக்கிறாங்கல்ல, மக்களுக்கு தெரியாதுங்க. திமுகங்கிறதோட விரிவாக்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு தெரியாத மக்களும் திமுக ஓட்டு போடுறாங்க. திராவிடம்னா என்னன்னு கேட்டால் நீங்கள் கடைக்கோடி மக்கள்கிட்ட போக தேவையில்லை. நீங்கள் அந்த கட்சியோட ஒரு தொண்டன், இல்லை ரெண்டாம் கட்ட நிர்வாகி, இல்லை மாவட்ட பொறுப்பில் இருக்க, ஒன்றிய பொறுப்பில் இருக்க யாராவது கேளுங்க, அதெல்லாம் தெரியாது. திராவிடம்னா என்னன்னு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் இந்த திராவிட இயக்க தலைவர் பெருமக்கள் கொளத்தூர்மணி, சுவீரபாண்டியன், கி வீரமணி, இந்த பக்கம் ஐயா ஸ்டாலின், அருள்மொழி, ஓவியா, எல்லாத்தையும் கேளுங்க, ஆளுக்கு ஒரு பதில் சொல்லுவாங்க. அப்போ என்னன்னா இந்த திராவிடம் வேணுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. ஆனால் திராவிடம்னா என்னங்கிறது தெளிவாக இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. ஆனால் திராவிடங்கிறது இனம், திராவிடங்கிறது மரபினம், திராவிடங்கிறது கருத்தியல், திராவிடங்கிற நிலம் ஏதாவது சொல்லுவாங்க. இல்லை தமிழ் தேசியம் திராவிடமும் ஒன்று அப்படின்னு நிறுவ வந்து படாத பாடுபடுறாங்க.
நடிகர் சத்யராஜன் அப்படிதான் சொல்றாரு.
அவருக்கு இருக்கக்கூடிய புரிதல் அவ்வளோதான். அண்ணன் அறிவு வீட்டுக்கு போனாங்களாம், அறிவு அண்ணன் வீட்டுக்கு போனாங்களாம். வீட்டுக்கு போன உடனே வீட்டு முகப்பில் வந்து ஒரு பக்கம் தலைவர் படமும் இன்னொரு பக்கம் பெரியார் படமும் இருந்துச்சான். அதனால வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றா. இப்போ நான் என்ன கேள்வி எழுப்புறேன், ஒருவேளை அங்கே வந்து ஒரு பக்கம் பெரியார் படமும் இன்னொரு பக்கம் காந்தி படம் இருந்தால் காந்தியமும் பெரியாரையும் ஒன்றா?
இல்லை ஒரு பக்கம் வந்து பெரியார் படமும் இன்னொரு பக்கம் மார்க்ஸ் படம் இருந்தால் மார்க்சியமும் பெரியாரியம் ஒன்றா? இது என்ன அளவுகள்? தலைவர் பிரபாகரனே வந்து 1978 சொல்லிட்டாரு, அவர் வந்து கடிதம் எழுதினார், அதை இருந்துச்சுங்கிறாங்க. 2009க்கு முடி வரைக்கும் அண்ணன் சீமானவர்களே நம்பினாங்களே, நம்பி ஏமாந்தாங்களே. கடந்த காலத்தில் 2009க்கு முன்பாக எல்லாரும் நம்பி கொடுத்தாங்களே.
இல்ல சார், இதை மட்டும் விளக்கிறேங்க. அவர் சத்யராஜ் சொல்றாரு, Tamil is one of the old language at the Dravidian ஃபேமிலின்னு அந்த பிரபாகரன் குறிப்பிட்டதா சொல்றாங்க. இது உண்மையா பொய்யா?
தலைவர் வந்து குறிப்பிட்டதா அவங்க சொல்றாங்க. ஒருவேளை தலைவர் குறிப்பிட்டிருந்தாலும் அந்த காலகட்டம் தானே. நீங்கள் 78க்கு போக தேவையில்லை, 2009க்கு முடியே பாருங்க. நீங்கள் தலைவர்கிட்ட கூட போக தேவையில்லை, அண்ணன் சீமான் எடுத்துக்கோங்க. அவங்களே திராவிடங்கிறத வந்து கடந்த காலத்தை நம்பிக்கிறாங்களே. ஏன்னா நாங்கள் நம்பிக்கிட்டு இருந்தோம், நாங்கள் திராவிடர்கள் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். 2009 இனப்படுகொலைக்கு பிறகு தான் நம்ம எல்லாம் தவறாக இருக்குது, நம்ம ஏமாந்துட்டோம் தெரியுது, எல்லாத்தையும் மீளாய்வு பண்ணுறோம். மீளாய்வு பண்ணுறப்ப தான் நமக்கு புரியுது திராவிடங்கிறது அடிப்படையே பிழையானது, நம்மளை ஏமாத்திருக்கான்னு புரியுது. திராவிடங்கிற வச்சு திமுக அதிமுக ஏமாத்துச்சுங்கிறது இல்லை, நீதி கட்சி காலத்தையே ஏமாத்திருக்கான். நீதி கட்சியிலேயே முதல் 2 அமைச்சரவையில் தமிழர் இல்லை. 2 அமைச்சரவையில் தமிழர் இல்லாமல் மூணாவது அமைச்சரவைக்கு முன்பாக தமிழ் பிரமுகர்கள் கூடி மாநாடு போட்டு அழுத்தம் கொடுத்து அப்புறமா ஒரு தமிழரை சேர்க்கிறாங்க. அந்த கட்சியில வந்து தியாகராயர் அவர் வந்து தெலுங்கர், மாதவன் நாயர் மலையாளி. இவங்க 2 பேருக்கும் வகுப்பாரி பிரித்த குறித்தான புரிதல் இருக்கு, அக்கறை இருக்கு. ஆனா பேசிக்க மாட்டாங்க. பேசிக்காத மாதவன் நாயரையும் தியாகராயரையும் இணைச்சு நீதி கட்சியை தொடங்க அடித்தளமிட்டது நடேசனார். அவர் தான் அப்ப திராவிட இல்லம்னு முன்னாடியே ஒன்று தொடங்கி பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உணவெல்லாம் கொடுத்திருக்காரு. அந்த நடேசனார் ஒரு மருத்துவர், ஒரு செல்வாக்கு பெற்றவர். அவர் தான் அடித்தளம், அவர் தான் மூல விதை. அந்த நடேசனார் வந்து அந்த கட்சியில வந்து அமைச்சராக முடியல, முதலமைச்சராக முடியல. ரொம்ப பின்னால் வந்த சுப்பராய ரெட்டி, பனகல் அரசர், அவனு பலர் முதலமைச்சராகிறாங்க, அமைச்சர்கள் ஆகிறாங்க. ஏன் ஆக முடியலன்னா அங்க பிரச்சனை தமிழரா தெலுங்கரா தான் பிரச்சனை.
ஆனா நடேசனார் வந்து தமிழர் தான், அவர் தான் அதுக்கான விதை போட்டிருக்காரு.
அதான் நடேசனார் தான் போட்டாரு. நடேசனார் வந்து இந்த கட்சியில ஓரம் கட்டப்பட்டாரு. கடைசியில் நீதி கட்சியில போட்டிடுவதற்கான வாய்ப்பே அவருக்கு மறுக்கப்பட்டுச்சு. அப்ப அன்னைக்கே வந்து நீதி கட்சியோட தலைவர் பெருமக்களே திராவிடர்களா இல்லை. இன்னும் சொல்ல போனா நடேசாரை தோற்கடிக்க வேலை செஞ்சதே தியாகராயர் தான். இது வரலாறு. நீதி கட்சி காலத்தை என் தாத்தா ஏமாந்துட்டான் நடேசார்னு. திராவிட கழகம் அப்படின்னு பேர் வைக்கிறப்ப அன்னைக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கியாப்பை விஸ்வநாதன் வந்து கடுமையாக எதிர்த்து வைக்கிறார், தமிழர் கழகம்னு வைங்க அப்படின்னு. மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்படுது 1956. மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு திராவிட நாடு தேவையில்லைங்கிற அந்த கருத்துக்கு வந்து திராவிட நாடு கொள்கையை வந்து கைவிடுறார். யாருன்னா பெரியார். மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு திராவிட நாடு தேவையில்லைன்னா திராவிடமும் தேவையில்லை தானே. மற்றவெல்லாம் தேசியமாக வாழ்கிற போது நான் ஏன் மரபினமாக வாழணும்? வாழ வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ இங்கே எல்லாமே பிழையாக இருக்குது, ஏமாற்றா இருக்குது, ஒரு பதில நிற்க மாட்டேங்கிறாங்க. திராவிடம்னா என்னன்னு பதில் இல்லை. திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்று. அண்ணா வச்ச கோட்பாடும் பெரியார் வச்ச கோட்பாடுமே ஒன்றும் இல்லை.
பெரியார் முன்வைத்தது திராவிடர் இரு விகுதி, அண்ணா முன்வைத்தது திராவிடம் இம் விகுதி. பெரியார் முன்வைத்தது பார்ப்பன அல்லாதார் என்பதை குறிக்க திராவிடனர். அண்ணா வந்து பார்ப்பனர்களையும் உள்ளடக்கி தான் அவர் திராவிடம்னர். பெரியார் வச்சிருந்த இயக்கம் இன்னைக்கு வரைக்கும் திராவிட கழகம், பார்ப்பன அல்லாதார் கட்சி. அண்ணாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பார்ப்பனர் திராவிட கோட்பாட்டை ஏற்று வந்தால் அந்த பார்ப்பனை திராவிடராக இருப்புன்னு சொல்லிட்டு விபி ராமங்கிற ஒரு பார்ப்பனரை வந்து திமுகவில் கொள்கை வகுப்பு அணியில் வச்சிருந்தார். இப்படி மாறுபாடு இருக்கு. பெரியார் வைத்த திராவிட நாடுங்கிறது சென்னை மாகாணம், அண்ணா வைத்த திராவிட நாடுங்கிறது இந்திய மலைக்கு தெற்கே உள்ள பகுதிகளை உள்ளடக்கியது. அண்ணா வந்து 1962 கைவிடுறார். அன்னைக்கு பிரிவினைவாத தடுப்பு சட்டம் கொண்டு வர்றப்ப இந்த திராவிட நாடு முழக்கத்தை கைவிடுறார். ஆனால் பெரியார் வந்து 1956 மொழிவாரியாக பிரிக்கப்பட்ட பிறகு கைவிடுறார். பெரியார் சொல்றாரு திராவிட நாட்டுக்கான தேவையில்லை, முடிஞ்சு போச்சுங்கிறார். அண்ணா அதற்கான தேவைகள் காரண காரணிகள் இன்னும் இருக்கிறதுங்கிறார். இப்படி பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் பெரிய மாறுபாடு இருக்கு. இவர் வந்து சாதி ஒழிப்பு அப்படிங்கிறதுக்கான ஆயுதமாக பெரியார் வந்து கடவுள் மறுப்பு வைக்கிறார். ஏன்னா இங்கே வந்து சாதிக்கான வேர் என்னன்னு பார்த்தா சாஸ்திரங்கள். சாஸ்திரங்கள் வந்து சாஸ்திரங்கள், வேதங்கள், உபநிடதங்கள், அதை யார் சொன்னதா சொல்றாங்கன்னா கடவுளுங்கிறாங்க. அப்போ கடவுள் தான் முதன்மையான எதிரின்னு கருதி கடவுள் மறுப்பை சாதி ஒழிப்புக்கான அந்த ஆயுதமாக முன் வச்சார். இவர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற திருமூலர் கூட்டம் எடுத்துக்கிட்டு முற்றாக கடவுள் மறுப்பை கைவிட்டார். அப்போ பெரியாருக்கும் அண்ணாவுக்குமே இவ்வளவு மாறுபாடு இருக்கே, அவங்க வச்ச திராவிடங்கிறத ஒன்றும் கிடையாது.
இல்ல, கொள்கை அப்படிங்கிற ஒவ்வொரு பரிமாண வளர்ச்சி பற்றி மக்கள் தேவைக்காண்டி செயல்படுறதா இருக்கு. இந்த காலத்துல வந்து திராவிடம் அப்படிங்கிற ஒரு கருத்தியல வந்து இருந்துட்டு போட்டோம், அதை ஏன் வந்து முழுமையா ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கணும்?
திராவிடம்ங்கிறது ஒரு போலியான ஒன்று. உங்களுக்கு நோக்கம் என்ன? இப்போ வந்து இதில் வந்து குளத்துமணியே பதிவு பண்ணுறாரு, ஆரியத்துக்கு எதிராக இடுகுறி பெயராக திராவிடத்தை பயன்படுத்தினார். அதனால தான் ஜெகஜீவன் ராம் வந்து நான் வந்து திராவிடன், பீகார்லேருந்து திராவிடன் அப்படின்னு குறிப்பிட்டார் அப்படின்னு. அதாவது இடுகுறி பெயர்னா காரணமே இல்லாமல் அந்த வார்த்தையை பயன்படுத்துவது. பெரியார் இடத்துல பதிவு பண்ணுறாரு, நான் வந்து ஒரு கன்னடன், நான் என்ன தமிழன் சொல்லிக்குவேன், ஆனால் மற்றவெல்லாம் சொல்லிக்க மாட்டான், அப்போ அதுக்கு திராவிடம் தேவைப்படுங்கிறார். இப்போ அன்னைக்கு சென்னை மாகாணமாக இருந்த காலகட்டத்தில் பார்ப்பன ஆதிக்கம் மிகுதியாக இருந்த காலகட்டத்தில் பயன்படுத்தினாங்க அன்னைக்கு. ஆனால் இன்றைக்கி தான் பிரிஞ்சு போயிட்டோம்ல, இன்றைக்கி அதுக்கான தேவை என்ன இருக்குது?
இல்ல, அது கருத்தியல் தான் அவங்க சொல்றாங்க.
திராவிடம்ங்கிற கருத்துங்கிறீங்க, இது வந்து ஆரியத்துக்கு தானங்கிறீங்க. இந்த திராவிடம் அப்படி திராவிடன் இருக்குல்ல, இந்த திராவிடங்கிறதே ஆரியர்களை குறிக்கக்கூடிய சொல். குறிப்பாக ஆரியர்களை குறிக்கக்கூடிய சொல். இன்னும் சொல்ல போனால் ஆரிய சொல், அது சமஸ்கிருத மொழி, வடமொழி தான் அது. அதே போல் வந்து இது வந்து ஆரியத்தை எதிர்க்கும், ஆரியர் அல்லாதார் என்பதை குறிக்குங்கிறது எவ்வளவு ஒரு போலியான வாதம். அப்போ நாம் என்ன சொல்கிறோம், உங்களுக்கு பிரச்சனை என்ன? சாதி ஒழிப்பு, சமூக விடுதலை, பெண்ணியம், சமூக நீதி, மூட நம்பிக்கை ஒழிப்பு, பார்ப்பனிய மறுப்பு, இதை தமிழராக இருந்து செய்வதில் என்ன பிரச்சனை?
இல்ல, இதை நீங்க சொல்றீங்க, ஆனா தமிழ்நாடு மக்கள்கிட்ட இன்னும் தமிழ் தேசியம் போய் சென்றடையாமே இருக்குது. அது என்ன காரணம் நினைக்கிறீங்க?
தமிழ் தேசியம்ங்கிற கோட்பாட்டை உள்வாங்கி தான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போட்டிருக்கேன்.
நாங்கள் வைக்கிற தமிழ் தேசியங்கிற தத்துவ முழக்கத்தை எடுத்து தான் ஓட்டு போட்டிருக்கான். திமுகவுக்கு அதிமுகவுக்கு காசு கொடுக்காம ஓட்டு போட மாட்டேன். திராவிட கோட்பாட்டை ஏற்றவன் ஓட்டு போடல. இன்னும் சொல்ல போனால் திராவிட கோட்பாடுனா என்னன்னு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் பெருமக்களுக்கு தெரியாது. ரகுபதி வந்து திராவிட மாடலோட முன்னோடி ராமருங்கிறார். பெரியாருக்கு, அண்ணாவுக்கு, அம்பேத்கருக்கு, கருணாநிதிக்கு, ஸ்டாலினுக்கு எல்லாருக்கும் வந்து முன்னோடி ராமர், ராமர் சமூக நீதி காவலருங்கிறார். அப்போ அங்கேயே முடிஞ்சு போச்சு. அந்த பக்கம் புட்டியார் பழனிவேல் தியாகராஜன், நாங்கள் இந்துக்கள் இல்லைன்னா யார் இந்துக்கள்? நாங்கள் வந்து வேட்பாளர் தேர்வு பண்ணுறப்ப நேரம் பார்த்தா பண்ணுறோம், நாங்கள் பரப்புரை தொடங்குறப்ப வந்து கோயிலில் போய் பூஜை போட்டு தான் பண்ணுறோம், நாங்கள் இந்துக்கள் இல்லைன்னா யார் இந்துக்கள்னு கேட்குறது. இந்துங்கிற வாதமே பார்ப்பனியத்துக்கு ஆதரவானது. இந்துங்கிறத ஏற்கக்கூடாதுன்னு தான் பெரியார்னு சொன்னாங்க, அண்ணாவும் சொன்னாங்க. அப்போ அங்கேயே முடிஞ்சு போச்சு.
இல்லை, திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி இல்லைன்னு சொல்கிறாங்க, 90% இந்துக்கள் தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால இது தவறு இல்லை.
இந்துங்கிற சொல்லுக்கே திமுக எதிரின்னு சொல்லணும். இந்துங்கிறத எப்படி ஏற்க முடியும்? முதல்ல நீதி கட்சி காலத்திலேயே அன்னைக்கு அதுக்கு தலைவராக ஏற்ற காலத்திலேயே வந்து பெரியார் சொல்கிறாரு, மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு வந்தால் கூட நீ இந்துன்னு பதிவு பண்ணாதேங்கிறார். அதே போல் அண்ணா வந்து கடல் மறுப்பு கொள்கையை கைவிட்ட பிறகும் கூட தமிழர்கள் இந்துக்களே இல்லைங்கிறார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரை உடைக்க மாட்டேங்கிற நிலைப்பாட்டை எடுத்த பிறகும் கூட இந்துக்கள் இல்லை, சமத்துவத்தை விரும்புகிறவன் எப்படி இந்துன்னு சொல்லிக்க முடியும்? வீதி குப்பையை எடுத்து வீட்டில் போட முடியுமா? பாம்பு எடுத்து படுக்கையில் போட முடியுமா? ஒருத்தன் வந்து வாழ்வதற்கு வழி ஏற்பட்ட பிறகும் கூட மரணத்தை நாடுவானா அப்படின்னு பல உவமைகளை அடிக்கிட்டு எப்படி இந்துன்னு சொல்லிக்கொள்ள முடியுங்கிறது. அப்போ இந்துன்னு சொல்கிறதே அபத்தம் தானே.
இவ்வளோ தூரம் நீங்க பேசிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த சுபவீரபாண்டியன் என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து யூடியூப்லேயே அரசியல் பண்றாங்க, அதை தாண்டி வெளில வந்தாலும் அரசியல் பண்ண முடியாதுன்னு உங்க மேல விமர்சனம் வைக்கிறாங்க. அது எப்படி?
திராவிட இயக்க தமிழர் பேரவை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கண்டங்கள்லையும் கட்சி இருக்குது, இந்தியாவில் அத்தனை மாநிலங்களும் கட்சி இருக்குது. ஐயா சுபவீ பேச வர்றாங்கன்னா லட்சக்கணக்காக கூடி அப்படி நிறைஞ்சிருவாங்க. என்ன இருக்கு உங்களுக்கு? நீங்கள் தனித்த இயக்கமா? நீங்கள் திமுகவோட ஒட்டுண்ணி, நான் திமுக காரங்கிறார், திமுக போய் சேர்ந்துட அப்படி தானே? எதுக்கு ஒரு அமைப்பு? உங்களுக்கு என்னங்க இருக்குது? முதல்ல திமுக காரன் பேசுகிறான்னா கூட அவன் 75 ஆண்டுகால இயக்கத்தோட ஒரு உறுப்பினர், அவன் பேச தார்மீகம் இருக்குது. நீ யார் முதல்ல? உனக்கு எங்கே கட்சி இருக்குது, எங்கே அமைப்பு இருக்குது? சொந்தமாக நீ கூட்டம் போட முடியுமா? திமுக காரன் வந்து உட்கார்ந்தாதான் உனக்கு கூட்டமே கூடும். அப்போ அவர் பேச அருகதை இருக்குது.
இவ்வளோ தூரம் நாம் தமிழர் கட்சி பேசினாலும் இன்ன வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல அப்படின்னு மாதிரி.
சுபவீ இயக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் இப்போ ஐநா சபையில் உறுப்பினராக இருக்காங்க. இந்தியாவில் நான் ஒரு 50 பார்லிமெண்ட் உறுப்பினர் கொண்டிருக்காங்க. நீங்கள் யாருங்க முதல்ல? நீங்கள் திமுக சேர்ந்துக்கிட்டு பேசுங்க. இப்போ பெரியார் என்ன தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்தாரா, பிரதமராக இருந்தாரா? தேர்தல் பாதைக்கு போகிறதுக்கு பெரியாருக்கு துணிவு இருந்துச்சா? தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு பெரியார் சொன்னார்னா அதே தேர்தல் பாதையில் பல பேர் ஆதரிச்சார், பார்ப்பனர்களையும் ஆதரிச்சார். காமராசரை வந்து இவர் ஆதரித்து வெள்ள வைக்கல, அவர் வென்ற பிறகு ஆதரவு நிலைப்பாட்டுக்கு போறாரு. பல பேர் ஆதரிச்சிருக்காரு, தனிப்பட்ட விருப்ப வெறுப்புக்காக நிலைப்பாடு எடுத்திருக்காரு. பெரியார் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா, இந்தியாவோட பிரதமரா, ஜனாதிபதியா? யார் அவர்? வெறும் ஏக்கரசியல் பண்ணவர் தானே. நாங்கள் வந்து காசு கொடுக்காம மக்களை அரசியல்படுத்தி அணி திரட்டி நாங்கள் வந்து 8 விழுக்காடு வாக்களை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கோம்.
உங்களோட திராவிட கழகமோ திராவிட தமிழர் பறவையோ தேர்தல் பாதைக்கு வர துணிவு இருக்கா? சாலையில் நீங்கள் போனால் யாருன்னு கேட்பான். கவுன்சிலர் பெறணும், கவுன்சிலர் பெறணும்னா நாம் தமிழர் கட்சி இப்போ தாங்க எழுந்து வருது. 18 ஆண்டு கழிச்சு தான் அண்ணா ஆட்சி பிடிச்சாரு. 49 தொடங்கி 67 பிடிச்சாங்க. அப்போயே அண்ணா சொன்னார், மிக குறுகிய காலகட்டத்தில் ஆட்சி பிடிச்சிட்டோம், இன்னும் பல காலம் பயணப்பட்டு பக்குவப்பட்டு அப்புறம் ஆட்சி பிடிச்சிக்கலாம்னாரு. அப்போ அண்ணா அப்படி ஒரு இலக்கணத்தை சொன்னப்போ நாம் தமிழர் கட்சி 14, 15 ஆண்டுலாம் இருக்குது. வரக்கூடிய ஆண்டுக்கு சரியாக இருக்கும், 2026 சரியாக இருக்கும்.
இல்ல, நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா இப்ப இது வரைக்கும் 4 முனை போட்டியா இருந்தது, இப்ப 5 முனை போட்டியாகிறது வாய்ப்பு இருக்க மாதிரி சொல்லப்படுது. இன்னொன்னு வந்து அதிமுக வந்து வலுவான கூட்டணியை வந்து அமைச்சிருக்க மாதிரி சொல்லப்படுது. 1, 4, 6.5, 8 வரைக்கும் வந்திருக்கீங்க. அடுத்த எலெக்ஷன் நீங்க அடுத்த ஜம்புக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? இல்ல
அடுத்த தேர்தல் களங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கான சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பாங்க. நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை நோக்கி நகரும். அதுக்கு தான் கடுமையாக உழைச்சி கொண்டிருக்கோம், வேலை செஞ்சுட்ருக்கோம்.
இல்லை, இன்னொரு தகவல் என்ன வருதுன்னா, அதிமுக கூட வந்து விஜய் அவர்கள் வந்து 60 சீட்டு பேசுறதாகவும் அதுக்கப்புறம் துணை முதல்வர் பதவி கேட்குறாங்க. அது மட்டும் தேமுதிக, பாமக போன்ற ஒரு வலுவான கூட்டணி வந்து அதிமுக வந்து அமைக்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க தகவல்லாம் வெளியாகிட்டு இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி இப்பயும் நாங்கள் தனித்து தான் போட்டின்னு சொல்றீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு சரிவாக இருக்காது. ஏன்னா அந்த பக்கம் ஒரு பலமான கூட்டணி, இந்த பக்கம் ஒரு பலமான கூட்டணிங்கும் போது நீங்கள் தனித்து நிற்கிறது உங்களுக்கு தானே சாதகமாக இருக்காது.
அதில் வந்து இதில் வந்து தேமுதிக, பாமக, விஜய் அவங்கெல்லாம் அதிமுக கூட்டணியில் அப்படி இருப்பாங்களான்னு தெரில.
இல்லை, இந்த தகவல் வெளியாகிட்டு
முதல் விஷயம் என்னென்னா, அதிமுக கூட்டணி அமைக்க முடியாமல் திணறி கொண்டிருக்கு. யாராக வருவாங்களா கூட்டணிக்கு அப்படின்னு ஒரு பக்கம். திமுக கூட்டணிக்குள்ளே வந்து விசிகா தொடர்ச்சியாக வந்து அவங்க குடைச்சல் கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்க இருப்பாங்களா போவாங்களா அப்படின்னு குழப்பம் நீடிக்குது.
இல்லை, திருமாவளவன் திரும்ப திரும்ப நாங்கள் வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம், பயணி.
இன்னும் 18 மாதம் இருக்குது. போன வாரம் வந்து திராவிடம்னா மரபினம் சொல்லிவிட்டு இந்த வாரம் அது வந்து மரபினமே இல்லை, கருத்தியலுங்கிறாரு. ஒரே வாரத்தில் கருத்தியலே மாற்றம் ஏற்படுதுன்னா கூட்டணியெல்லாம் மாற்றம் ஏற்பட்டால் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அதே போல் வந்து இந்த பக்கம் வந்து விஜய் போவாராங்கிறது ஒரு கேள்வி. அவங்களுக்கு ஒரு தேர்வாக வச்சுருக்காங்க. விஜய்க்கு வந்து முதல்ல வந்து முதல் வாய்ப்பு தனிச்சு போட்டி போடுவது, இல்லை வந்து திமுக கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், அப்புறம் விசிகா இவங்களை உள்ளே இழுத்து தன் தலைமையில் அணி அமைப்பது. ஆனால் அதுக்கு சாத்தியம் ரொம்ப குறைவு. அப்படி வரமாட்டாங்க. அப்படி வர்ற மாதிரி இருந்தால் அவங்க அதிமுக பக்கமே போயிடுவாங்க. அப்போ தனிச்சு போட்டி தான் வாய்ப்பு. தனிச்சு போட்டிட்டு எவ்வளவு வாக்குகளை பெற முடியும், அது என்ன அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு பயன் கிடைக்குங்கிற முத கேள்வி. அதுக்கு அதனால் வந்து அவர் கூட்டணி அப்படின்னா இப்போ சந்திரபாபு நாயுடுவோட தலைமையேற்று அங்கே பவன் கல்யாணம் போனது போல் நம்ம போகலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை. அதில் அதிமுக தரப்புலையும் பேசப்படுது. பேசப்படுறப்ப வந்து 60 சீட்டு துணை முதலமைச்சர் அப்படின்னு கேட்டதாக சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் கூட்டணி ஆட்சிங்கிறத ஒன்று இது வரைக்கும் கொண்டு வரலை. கூட்டணி ஆட்சிங்கிறத ஒன்றே கிடையாது, மத்தியில் இருக்குமே ஒழிய மாநிலத்தில் கிடையாது. அப்போ அதுக்கு அதிமுக ஒத்துக்குமாங்கிற ஒன்று இருக்குது. ஏன்னா இப்போ ஒருவேளை வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சா அது வந்து வருங்காலத்தில் வந்து அதிமுகவே கபடியம் செய்யக்கூடிய ஒரு ஆபத்து உண்டு. அப்போ 60 சட்டமன்ற வேட்பாளர்கள் இடம், 60 சட்டமன்ற இடம், இந்த பக்கம் துணை முதலமைச்சர். இந்த துணை முதலமைச்சர்களை வென்றாதான் அப்போ அவங்க அதிமுக பக்கம் பேசுகிறாங்க. அது எந்த அளவுக்குங்கிறத இப்போ நம்ம அனுமானிக்க முடியாது. இன்னும் ஒரு 10-11 மாதம் ஆனால் தான் சொல்ல முடியும். அப்போ அவங்க வந்து குழப்பத்தில் இருக்காங்க, தடுமாற்றத்தில் இருக்காங்க. இங்கே போகலாமா அங்கே போகலாமா, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாமான்னு. எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை, எந்த தடுமாற்றமும் இல்லை, குழப்பமும் இல்லை. தனிச்சு போட்டின்னு முடிவு பண்ணியாச்சு, வேட்பாளர்களை முடிவு பண்ணியாச்சு. ஏறக்குறைய வேட்பாளர் அண்ணன் தெரிவு பண்ணிட்டாங்க. நாங்கள் களத்தை ஓடிக்கிட்டு இருக்கிறோம்.
2024 தேர்தலில் தனித்து தான் போட்டிட்டீங்க. அதே மாதிரி கடைசி 10 நாளில் சின்னம் கிடைச்சும் கூட 8.2 விழுக்காடு வாக்கு எடுத்திருந்தீங்க. உங்களுக்கு அந்த மைக் சின்னம் கிடைச்சி கூட அந்த 10 நாள் அவ்வளோ பெரிய வாக்கு எடுத்து பெரிய விஷயம் தான். இப்போ 2026 நீங்கள் கேட்டால் எந்த சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுக்க அவங்க ரெடியாக இருக்காங்க? எந்த சின்னம் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, அண்ணன் அறிவிப்பாங்க, கட்சி தலைமை அறிவிக்கும். சின்னமும் வேறு கேட்பதற்கான உறுதியாக வந்து ஒளி வாங்கி சின்னம் இல்லை, வேறு சின்னத்துக்கான வேலை போய்கிட்டு இருக்கு.
மறுபடியும் இந்த விவசாய சின்னம் வர வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, எதுவாக இருந்தாலும் தலைமையை சொல்லுவாங்க.
2009 நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்துல இருந்து 2016 வரைக்கும் வந்து நீங்கள் பெரியாருக்கு புகழஞ்சலிலாம் செலுத்துனீங்கன்னா அவங்களை வந்து கொண்டாடினீங்க. ஆனால் இப்போ பெரியாரோட கொள்கையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, பெரியாரை எதிர்க்கிற மாதிரியான தோற்றம் இருக்குது. tamil nadu களத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து பெரியாரை வந்து தங்களுடைய தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க. இப்படி நீங்கள் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து பெரியாரை வந்து இப்படி விமர்சிக்கிறது உங்களுக்கு ஒரு பலவீனமாக இருக்காதா இது?
இல்லை, ரெண்டு விஷயம் இதில். நாம் தமிழர் கட்சி பெரியாரை வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வந்து வழிகாட்டியை தான் பார்க்குறோம். 2010 தொடங்கினப்ப எந்த நிலைப்பாட்டை வச்சோமோ அதே நிலைப்பாட்டை தான் இன்றைக்கும். அப்புறம் பெரியாரை விமர்சித்ததால் தமிழ்நாட்டில் வந்து பெரிய பலவீனமாயிடும் அப்படின்னா, 67 வந்து அண்ணா ஆட்சியை பிடிச்சிருக்க மாட்டார். காமராசர் ஆதரிச்ச பெரியார் இருக்கிறப்ப எதிர்த்து தான் அண்ணா வேலை செஞ்சார். அப்போ பெரியார் எதிர்த்து தான் அண்ணாவே ஆட்சி பிடிச்சார். இதுதான் வரலாறு. அதனால் பெரியார் உயிரோடு இருக்கப்பவே அவ்வளோதான் தாக்கம். அதனால் அப்படி பார்க்க தேவையில்லை. பெரியாரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, அவரோட பங்களிப்பு இருக்குது. தமிழ்நாடுங்கிறது 2000 ஆண்டு கால அறிவு சமூகம். 2000 ஆண்டுக்கு முன்பே வள்ளுவன் சொல்கிறான், மானத்தை பற்றி பாடுறான், வீரத்தை பற்றி பாடுறான், கொடையை பற்றி, ஒழுக்கத்தை பற்றி, பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிறான். இன்னைக்கு எப்படி வாழ்கிறோம்? 2000 ஆண்டுக்கு முன்னாடியே பிறன்மனை நோக்கா பேராண்மை அப்படின்னு பாடுறான்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் பாடுறான்னா, மயிர் நிப்பின் வாழா கவரிமான் ஆனால் உயிர் நிப்பின் மாணவரின்னு மானத்தை பாடுறான்னா, விழுப்புண் படாத நாளெல்லாம் ஒழிக்கும் வலிக்கும் வைக்கும் தன் நாளை எடுத்துன்னு பாடுறான்னா, அதே போல் வந்து நோக்க கொலையும் அனிச்சம் மோப்ப கொலையும் விருந்து. ஒரு விருந்தர் வந்து ஒரு அனிச்சம் பூவை பார்த்து மோந்து பார்த்தா வாடிடுவோம், ஆனால் விருந்தர் வந்து முகம் மாறுபட்டாலே வாடிடுவாங்க அப்படின்னு அன்னைக்கே வீரத்தை, மானத்தை, கொடையை, ஒழுக்கத்தை, சிறப்பை எல்லாத்த பற்றியும் வள்ளுவன் பாடியிருக்கான். அப்போ அப்படி பாடியிருக்கான்னா அந்த சமூகம் தமிழினம் அவ்வளோ மேம்பட்டதாக அறிவில் முதிர்ச்சடைஞ்ச ஒன்றதாக இருந்திருக்கணும். அப்படிப்பட்ட அறிவு சமூகம் ஆரிய எதிர்ப்புங்கிறது பெரியார் வந்து தமிழர்களுக்கு கற்றுக் கொடுத்ததில்லை. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் அப்படின்னு மன்னன் இருந்திருக்கான். அதே போல் வந்து கனக விஜயங்கிற ஆரிய மன்னர்களை வந்து அன்னைக்கு வந்து வென்று அவன் தலையில கல்லை சுமந்து வர செஞ்சு கண்ணை கோயில் பண்ணதாக சேரன் செங்குட்டுவன் செய்திருக்கு. இப்படி பல செய்திகள் இருக்குது. அப்படி வரலாற்றில் வந்து ஆரிய எதிர்ப்புங்கிறது தமிழனோட மரபியல் குணங்களில் ஒன்று. இந்த முற்போக்குங்கிறது தமிழனோட மரபியல் குணங்களில் ஒன்று. தமிழ்நாட்டோட முற்போக்கு வழித்தடத்தில் பார்க்குறப்ப தான் வாழ்ந்த காலகட்டத்தில் பெரியாரும் குறிப்பிடத்தக்க ஒரு பங்களிப்பு செஞ்சிருக்காரு. வரலாற்றில் அவருக்கும் ஒரு பாத்திரம் உண்டு.
இல்ல தலைமையை அவரை ஏத்துக்கிட்டா கூட கீழே இருக்க தம்பிகள் அதை ஏத்துக்க மாட்டாங்க.
இல்லை, இதில் வந்து பெரியாருக்கு ஒரு பாத்திரம் உண்டு, பங்களிப்பு உண்டு அப்படின்னா, ஒரு திரைப்படம் இருக்குன்னா ஒரு திரைப்படத்தில் ஒருத்தர் வந்து சிறப்பு தோற்றத்தில் நடிக்கிறாருன்னா சிறப்பு தோற்றத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அது உண்மை. படம் முழுக்க அவர் வரவே இல்லைங்க அப்படின்னாலும் அது மிகையாகி பொய்யாயிடும். இல்லை படம் முழுக்க அவர் தாங்க வர்றாரு அப்படின்னாலும் மிகையாகி பொய்யாயிடும். அப்போ நாம் என்ன சொல்கிறோம், சிறப்பு தோற்றம் பண்ணாருன்னு சொல்கிறோம். இப்போ பெரியார் வந்து 30கள் நடந்த மொழி போராட்டத்தில் பங்களிப்பு செஞ்சார், அவரும் கலந்துக்கிட்டார். 60கள் நடந்த மொழி போராட்டத்தில் வந்து பெரியார் எதிர்த்தார். அப்போ எதிர்த்தாங்களையும் பதிவு பண்ணுறோம், 30ல் ஆதரிச்சாங்கிறதையும் பதிவு பண்ணுறோம். அப்போ இதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மொழி போராட்டம்னாலே பெரியார் தாங்கிறாங்க. இதுதான் அவங்க பிரச்சனையாக இருக்குது. அப்போ நாம் வந்து பெரியாரோட பங்களிப்புகளை போட்டுறோம். அவரோட சாதி வெறுப்பு, சமூக விடுதலை, பெண்ணியம், இதில் வந்து அவர் பண்ணதில் வந்து முரண் இருக்குது, சறுக்கள் இருக்குது. ஆனாலும் அந்த பங்களிப்பை நம்ம போட்டுறோம். அப்போ அந்த இடத்துல வந்து அவருக்கான மரியாதை செலுத்துகிறோம். ஆனால் ஆதி முதல் அந்த வரை எல்லாமே பெரியார் தான் தொடக்கம், எல்லாமே பெரியாருக்கெல்லாம் அடக்கம்னு மிகையாக கற்பனை வாதத்தை வச்சு பெரியாரை ஒரு பிம்பமாக கட்டமைப்பாங்கன்னா அந்த பிம்பத்தை உடைப்போம், அந்த மிகையானதை இருக்க மாட்டோம். அந்த வகையில் இவங்க எல்லாத்துக்கும் பெரியார் தான் காரணங்கிறப்ப அங்கே தான் கோவம் வருது. அவர் பெரியார்னா அவருக்கும் பெரியாராக 2000 ஆண்டுக்கு முன்னாடியே எங்கள் பாட்டன் வள்ளுவன் இருந்தான்னு சொல்கிறோம். அதனால் இதில் பெரியாருங்கிற ஒன்று ஒரு கேடயத்தை வச்சு தமிழினத்தை வந்து ஒரு அறிவு முதிர்ச்சியற்ற ஒரு பிற்போக்கு சமூகமாக கட்டமைப்பாங்க. தமிழனுக்கு வந்து பெரியார் தான் நான் கற்றுக் கொடுத்தாருன்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்கன்னா அதை முறியடிப்போம், வாதங்களை வைப்போம். அப்போ பெரியாரை வந்து நாங்கள் விமர்சனத்தோடு தான் இருக்கிறோம்.
இப்போ இறுதியான கேள்வி, நீங்க எப்படி பெரியாரை கட்டமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்களோ அதே மாதிரி கலைஞர் அவர்களை கட்டமைக்கிறதுக்காக 234 தொகுதியிலையும் அவருக்கு செலவைக்கிற மாதிரி நம்ம பேசப்படுறதா பார்க்க முடியுது. அதை எப்படி பார்க்குறீங்க? 234 தொகுதியும் கலை வைக்க
வைக்கட்டும், அவங்க 234 வைக்கட்டும். இந்த ஆட்சி மீதான கோபம் வந்து நாளைக்கு வந்து எப்படி இருக்குன்னு பங்களாதேஷ்லையும் தெலுங்கானாவிலையும் இது ஆந்திராவிலையும் மக்கள் காமிச்சாங்கல்ல,
திமுகவுக்கு மிரட்டல் வர்றீங்களா?
நடக்கும். மக்கள் கலந்துழுந்தா லெனின் சிலையை உடைச்சிட்டான், லெனின் சிலையை உடைச்சிட்டான். மக்கள் கோபம் வந்து லெனின் சிலையை உடைச்சிட்டான். அங்கே பங்களாதேஷில் வந்து அந்த தேசத்தோட தந்தை சிலையை உடைச்சிட்டான், முஜிபுர் ரஹ்மான் சிலையை உடைச்சிட்டான். அதுபோல் நீங்கள் 234 தொகுதியை வச்சிங்கன்னா ஒரு காலகட்டத்தில் உங்கள் ஆட்சியோட கொடுங்கோன்மை தாங்காமல் கோபம் தானே அங்கே தான் பாயும். மக்கள் தான் செய்வாங்க, அதை மக்களே செய்வாங்க.
மக்களே செய்வாங்கன்னு சொல்றீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு நன்றிங்க சார்.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.